Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். நடிகர் விஜய்க்கு என்ன ஆயிற்று? அதாவது தவெக தலைவர் விஜய்க்கு என்ன ஆயிற்று அப்படி தான் கேட்கணும் போல் இருக்கு இனிமே. அதாவது ஏன் வந்து ஒரு வேகமாக வந்து ஒரு மாநாடு நடத்தினார், வேகமாக ஒரு பரபரப்பாக வந்து அரசியலை வந்து ஒரு பரபரப்பு உள்ளு உள்ளாக்குனார். நிறைய பேர் வந்து பதில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. சீமான்லேருந்து திமுகவிலேருந்து ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு வந்தவர் இப்போ ஏன் அந்த வேகம், அந்த அந்த வேகமும் அந்த அந்த ஸ்பிரிட்டும் ஏன் இல்லாமல் போச்சு? என்னென்னா, ஒரு ஒரு சின்ன உதாரணம். அது என்னென்னா, எம்ஜிஆர் நினைவு நாள், பெரியார் நினைவு நாள் ரெண்டும் ஒரே டைமில் வருது. ரெண்டும் ஒரே நேரத்தில் வரும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரியார் இதில் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. எம்ஜிஆரை பற்றி ஒன்றும் எதுவும் பதிவே கிடையாது, பதிவு கூட கிடையாது. ட்விட்டரில் வேறு எதுலையுமே அதை பற்றி சொல்லவே இல்லை. ஏன் என்னாச்சு அவருக்கு? அதாவது திமுக சார்ந்து தான் போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை எழுப்புற அளவுக்கு அவர் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது நமக்கு. எதனால் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு படத்துலையும் எம்ஜிஆரை பற்றி அவருடைய விஷயம் ஏதாவது ஒன்று, ஒரு பாடல், ஒரு படம், இல்லைன்னா ஒரு கட் அவுட்டு, உழைக்கும் கரங்கள் கட் அவுட்டே ஒரு படத்தில் தேட்டருக்கு வாசலில் வச்சு ஒரு பாடலே இருக்குது. படம் ஃபுல், அந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ தூரம் எம்ஜிஆரை பற்றி இருக்கும், எம்ஜிஆரோட சண்டை காட்சி அதில் இருக்கும். இப்படி பல விஷயம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஏன்னா எம்ஜிஆர் மற்றவங்க யாரும் பண்ணுறாங்களே இல்லை, இவர் விடாமல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ப ஒரு பாடலை வந்து என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, அந்த பாடல் முழுக்க அந்த பாட்டு ஒலிக்கும் போது அந்த முழுக்க சண்டை காட்சி ஒன்று இருக்குது. ஆரம்பம் முழுத முதல் வந்து முடிவு வரை வந்து சண்டை காட்சி நடந்து முடிக்கிற மாதிரியே ஒரு கேரக்டர் வந்து விஜய் பண்ணியிருந்தார், டபுள் ரோல் கேரக்டர். ஸோ இப்படி இருந்த விஜய்க்கு என்னாச்சு? ஏன் எம்ஜிஆரை பற்றி ஒன்றும் சொல்லல? அது மாநாட்டிலே எம்ஜிஆரை பற்றி பட்டும் பாடாமல் தான் சொன்னார், பெருசாக வந்து தொட்டுக்கல. அதாவது கூத்தாடின்னு சொல்கிறாங்க, எம்ஜிஆரும் என்டிஆரும் வந்து அந்த கூத்தாடிங்கிறத அந்த பிம்பத்தை உடச்சி அவர், அதாவது கூத்தாடிங்கிறதுனா அது தொழில், நடிப்பு ஒரு தொழில், அதை வந்து கூத்தாடிங்க எப்படி சொல்லலாங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் போய் அவங்க ஜெயிச்சு வெற்றி பெற்றாங்க அப்படின்னு ஒரு ஒரு உதாரணமாக சொன்னார். அப்படி சொன்னவர் இப்போ ஏன் வந்து இந்த இதில் எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு ஒன்றுமே சொல்லலை? இது ஒரு பக்கம். விஜய் தான் அப்படி பண்ணார்னா, அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் அண்ணாமலை மூணு பக்கங்க ட்விட்டரில் மூணு பக்கம் வந்து எம்ஜிஆர் புகழ்ந்து, அவருடைய சாதனைகளை புகழ்ந்து, ஒரு ஆட்சியை புகழ்ந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி மோடியும் அது மாதிரியே பண்ணுறாரு. எம்ஜிஆருடைய கொள்கைகள், சிந்தனைகள், சித்தாந்தங்கள்லாம் அதை அதே அந்த வழியில் வந்து மோடியும் வந்து ஆட்சி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு சொன்னார். இது வந்து அவருடைய கட்சி அவருடைய பிரதமரை பற்றி, அவருடைய கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவரை வந்து பாராட்டி சொல்கிறதுல இதில் என்ன தப்பு வந்துருச்சு? மோடியை பாராட்டுறதுல மற்றவங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை? அதுக்கு வந்து ஜெயக்குமார் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை எப்படி நீங்கள் ஒப்பிடலாம்? அதாவது மோடியோட மோடி வந்து எம்ஜிஆரோட ஒப்பிடப்படலாமா அப்படிங்கிற மாதிரி அப்படி கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அது அது ஒப்பிடுறது ஒப்பிடாதது அவங்க பிரச்சனை, அவங்க கட்சி விஷயம், அவங்க கட்சியை பற்றி சொ இப்போ புகழ்ந்து சொல்கிறேன். நீங்கள் புகழ்ந்தே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, உங்கள்கிட்ட எங்கே புகழாரம் வருது? எம்ஜிஆர் வந்து ஒப்புக்கு ஊறுகாய் தொடுற மாதிரி எப்போ தேவைப்படும் போது மட்டும் தான் தொடுறீங்க. அப்படிங்கிறப்போ அவங்க அவர் சொல்கிறதுக்கு அவங்க ஏன் எதிர் எதிர் விமர்சனம் பண்ணுறீங்க? அதாவது எம்ஜிஆர் பொதுவான தலைவராகிட்டார். எம்ஜிஆர் அதுக்கு பதிலடி கொடுத்தார் அண்ணாமலை. எம்ஜிஆர் பொதுவான தலைவர். அவர் வந்து உங்கள் ரத்னா பாரத ரத்னாங்கிறது அந்த உங்கள் ரத்னா கிடையாது, அது ஒரு பொதுவான ரத்னா. அதனால தான் அவர் பாரத ரத்னான்னு சொன்னது. அதுக்கு நீங்கள் எப்படி வந்து விமர்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பதில் கொடுத்துருக்கார். இது இது இந்த கருத்துக்கள் வந்து எம்ஜிஆரை தொட்டு இப்படி பிரச்சனைகள் இப்படி விமர்சனங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது அவர் சொல் எம்ஜிஆரை யார் புகழ்ந்தாலும் வரவேற்க வேண்டும். அதாவது அவர் எதிரியாக நினச்சவங்க, அவரை அதாவது அநியாயத்துக்கு விமர்சனம் பண்ணவங்களாம் கூட பின்னாடி வந்து புகழ்ந்து சொன்னப்போ வந்து அதை எடுத்துக்கணும். நம்ம டி ராஜேந்தருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. எங்கள் மேடையில் வந்து டி ராஜேந்தரை கூப்பிட்டு வச்சு அவரை அவரை புகழ் மாலை சூட வச்சோம். அப்புறம் அவர் வந்து தன்னுடைய தவறுகளெல்லாம் உணர்ந்து அப்புறம் தொடர்ந்து வந்து எம்ஜிஆர் நிகழ்ச்சிகள் பங்கெடுக்க ஆரம்பித்தார் டி ராஜேந்தர். கண்ணதாசன் வந்து எம்ஜிஆர் என்ன மாதிரிலாம் விமர்சனம் பண்ணார், எந்த ரேஞ்சுக்கு போனார், அவர் தன்னுடைய தவறை உணர வைக்கிறதுக்கு எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா, தனிக்காக அவர் வந்து கண்ணதாசன் எம்ஜிஆரை அதாவது ஒரு அதாவது ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவரை வந்து வந்து அதிகமான விமர்சனம்ங்கிறது போகாட்ட கூட விமர்சனம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு கண்ணதாசனோட விமர்சனம். எம்ஜிஆர் என்ன பண்ணார், இதை இது சொல்லிக்கிட்டு போகட்டும், ஆனால் கண்ணதாசன் மீது உள்ள கவிதை, அவருடைய ஞானம், அவருடைய அறிவுக்காக அவர் அதாவது ஆஸ்தான கவிஞர் அப்படிங்கிற ஒரு இதை பொறுப்பை கொடுத்தார். அதாவது எதிரியாக இருந்தாலும் அவங்க வந்து தன்னை பற்றி என்ன சொன்னாலும் அவங்களுக்கு நியாயம் பண்ணுறதுல வந்து எம்ஜிஆர் உறுதியாக இருந்தார். அதுதான் கண்ணதாசன் வந்து தன் தவறை உணர்ந்து அதுக்கப்புறம் கடைசி காலம் வரைக்கும் வந்து எம்ஜிஆரை புகழ்ந்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா இப்படி யாருமே பண்ணலை, நான் என்ன மாதிரி எவ்வளோ மோசமாக வந்து விமர்சனம் பண்ணேன், அதெல்லாம் அவர் வந்து பொருட்படுத்தாமல் எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காருன்னா அது என்ன மனசு அப்படிங்கிற மாதிரி அப்படி புகழ்ந்துருக்கார். ஸோ அப்படி தான் வந்து எல்லாரும் வந்து எம்ஜிஆரை பாராட்டுறாங்க. நீங்கள் உங்களுக்கு யாருங்க அந்த உரிமையை கொடுத்தா? எம்ஜிஆரை நீங்கள் போடக்கூடாது, எம்ஜிஆர் ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? யாருமே சொல்கிறேன், எம்ஜிஆர் அபிமானிகளாக இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்கிறேன், யார் புகழ்ந்தாலும் வரவேற்க வேண்டும். உனக்கு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யாரோ ஒருத்தர் திமுக மேடைக்கு போயிட்டு அவங்க ஏதோ ஒரு கூப்பிட்டாங்க, ஒரு சிறப்பு விருந்தினர் மாதிரி கூப்பிட்டாங்க அப்படிங்கிறப்போ பொதுவானவங்க, நான் சொல்கிறது வந்து கட்சி சாராதவங்க, பொதுவானவங்க எம்ஜிஆர் அப்போ புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறவங்க போய் மேடையில் போய் பேசினா உடனே அவங்களுக்கு விமர்சனம். அது என்ன பண்பு? அது அது என்ன அது? எம்ஜிஆர் திமுக இருந்தப்போ kamarajar பாராட்டும் போது யார் என்ன சொன்னாங்க, என்ன சொல்ல முடிஞ்சுது? karunanidhi தான் பிரச்சனை பண்ணார். ஸோ அந்த பாணியிலே தான் வந்து நம்ம அரசியல் இருக்கணுமா, நம்ம ரசிகர்கள் இருக்கணுமா? அந்த பாணி வேண்டாம். இனிமேல் தமிழ்நாட்டுக்கு வந்து இனிமேல் வந்து நல்ல சிந்தனை, உயர்ந்த சிந்தனை அது எம்ஜிஆர் வகுத்து தந்துட்டு போயிருக்கார். அந்த வழியில் தான் எல்லாரும் போகணும் அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். விஜய் தன் நிலை உணர வேண்டும். இனிமேல் அவர் வந்து அரசியலை வந்து அவர் ரசிகர்களை வந்து அவர் நல்வழிப்படுத்தணும்னா தன்னுடைய கட்சி வந்து அது திமுக எதிர்க்கிறங்கிறதுல அது நிஜமாகவே இருந்தால், அது உறுதியானதாக இருந்தால் இவர் எல்லா விஷயங்களும் எடுத்துக்கணும். இவரை சொன்னார் அவரை சொன்னார் அப்படின்லாம் இல்லாமல் மதம் சார்ந்த விஷயங்கள் அவர் மேலே குற்றச்சாட்டு வருது. அதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு பொதுவான அரசியல் கட்சி தலைவராக அவர் இருக்க வேண்டும் என்பது நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.